பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான நாள். எனக்கு எப்படி உணர்வுங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த நாளை வந்து எத்தனை மாசமாக எத்தனை வருஷமாக காத்து கொண்டு இருந்தோம். இந்த பள்ளி என் தாயார் ஜீனத்துனிசா பேகம், என் தகப்பனார் முகமது வாரிஸ் அலி ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் இல்லை. இப்போது எங்கள் அம்மா இருக்கிற முன்னாடி அவங்க ஒரு இது பள்ளி கட்டணும்னு சொல்லிட்டு ஆதரவு கொடுத்துட்டு போனார். அந்த பள்ளியை இப்போ இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த வக்ஃப் பண்ணுறோம். நான் அல்லாஹ்க்கு சாட்சி ஏன் சொல்கிறேன், இந்த பள்ளியை வந்து இந்த ஜமாத்தார்கள் இந்த ஊர் ஆளுங்களுக்கு இந்த பள்ளியை நம்ம வக்ஃப் பண்ணி கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நான் நான் ஜீனத் வாரிஸ் அலி அவங்களோட குடும்பத்தார், நான் மூத்த மகன், மற்ற என் த தம்பிகள் மூணு பேர் இருக்காங்க, தங்க தங்கை ஒருத்தி இருக்காங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த பள்ளிக்கு, இந்த ஊருக்கு இந்த பள்ளியை வக்ஃப் பண்ணுறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளிக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்ம சேர்ந்த என் மனைவியோட சொந்தக்காரங்க கூட இந்த பள்ளிக்காக செலவு பண்ணியிருக்காங்க. அல்லா தாலா அவங்களோட இது ஏற்றுக்கட்டும். அப்புறமா நான் இந்த பள்ளிக்காக ரொம்ப உழைச்சவர் நம்ம மைதீன் குட்டி அமீர் மகாமி மதுரை ஜமாத் இஸ்லாமி, அவரோட நான் எத்தனையோ வாட்டி வந்திருக்கேன், உங்களெல்லாம் பார்த்து சந்திச்சிருக்கோம். போன வருஷம் செப்டம்பர் இருபத்தி ஆமாம் இருபத்தி நாலில் வந்து பார்த்துட்டு போயிருந்தோம். அந்த நேரத்தில் ஒருவர் கூறியிருந்தது மினாரா போடணும்னு சொல்லிட்டு, அதனால இந்த இனா இனாகிரேஷன் டிலே ஆயிடுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லா தாலா இந்த தேதி இருபத்தி நாலாம் தேதி மொஹரம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபது வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருபது இருபத்தஞ்சி இந்த பள்ளிவாசல்ல இது நம்ம அல்லாக்காக எங்கள் அம்மா அப்பா தகன தக தாய் தகப்பனாருக்கு இந்த ஒர்க் பண்ணி இந்த பள்ளியை உங்கள் சார்பாக உங்கள் கையில் நம்ம கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த பள்ளியை வந்து நல்ல முயற்சி, வெறும் பள்ளியாக இல்லை, இதில் வந்து மதர்சா, இதில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிற நம்ம மஸ்ஜித் நபி எப்படி நம்ம ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் அந்த ஊருக்கு வந்து ஒரு சென்டர் பாயிண்ட், அந்த மாதிரி நீங்கள் அந்த பள்ளிவாசல்லேருந்து படிப்பு, சுகாதாரம் எல்லாத்துக்கும் இந்த பள்ளிவாசல் யூஸ் பண்ணீங்கன்னா இது நம்ம சந்தோஷம் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த இன்னைக்கு திறப்பு விழாக்கு அப்புறமா நம்ம வரப்போகிறது இல்லைன்ட்டு நினைக்காதீங்க. நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் திருப்பி பார்ப்போம், உங்களோட சந்திப்போம், உங்களோட சேர்ந்திருப்போம். இந்த பள்ளியை வந்து நம்ம எங்க நான் உள்ளத்துல ரொம்ப கிட்ட இருக்கு. அதுக்காக நம்ம எப்போ நம்ம மனசுல இருக்கும், நம்ம நினைவுல இருக்கும். இந்த பள்ளிக்காக, இந்த ஊருக்காக, இந்த ஜமாத், இந்த ச- நம்ம ஆஹ், அல்லாஹ் உங்களுடைய நல்ல வழி இருக்கிறவங்க எல்லாருக்காக நம்ம துவா பண்ணுவோம். இந்த ம், இதோட நான் இந்த குறிக்கோளோட நம்ம முடிக்கிறோம். இந்த ஒரு ஹதீஸ் ஞாப- ஞாபகம் வந்தது. அது நான் இது அ- உஸ்மான் அப்து உஸ்மான் ரதி அல்லா தாலா அன்ஹு சொன்னது, அன் உஸ்மான் அபின் அஃபான் கால கால ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் பனா மசாஜித லில்லாஹி பனா அல்லாஹு லஹு ஃபில் ஜன்னah மித்லஹு. யார் அஹ், உஸ்மான் ரதி அல்லா தாலா அன்ஹு வந்து ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்லேருந்து கேட்டு சொல்றாரு, யார் இந்த உலகத்துல அல்லாஹ்க்காக பள்ளிவாசலை கட்டுவாங்களோ அல்லாஹ் தாலா அவங்களுக்காக ஆகிரத்துல ஜன்னத்துல வந்து அதே மாதிரி ஒரு ப- வீடு கட்டுவான்னு சொல்லிட்டு. இதுக்காக இங்க வந்து நம்ம மஸ்ஜித்னு சொல்றோம் இந்த உலகத்துல, அல்லாஹ் அங்க வந்து நம்ம வீடு சொல்றான். வீடுன்னா என்ன? நம்மளுக்கு வந்து சுக்கூன், நிம்மதி, பாதுகாப்பு, அந்த மாதிரி இது நம்ம வீடு இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த இது வந்து உங்கள்ல கூட பல கா- வருஷம் கழிச்சு நீங்க கூட பெரிய பள்ளிவாசல், பெரிய மதரசா நீங்க காயம் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இது வந்து ஆகிரத்துல நம்மளுக்காக சாட்சியா கொடுக்கும். வாஹிர் தானா நான் நம்ம ஜமாத் தலைவர் அமீர் அமீர் ஹல்கா ஒரு அஹ், ஹனீஃபா மம்பாய் சாப், நம்ம சென்னை மெட்ரோ அஹ், நாசிம் நசீர் அத்தாவுல்லா சாப், நம்ம மொய்தீன் குட்டி சாப் ரொம்ப மு- முயற்சி பிரபலப்படுத்தி இந்த வேலை எடுத்திருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ், இது கூட அவருக்காக ஒரு சாட்சியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மற்ற சகோதரர்கள், நீங்க உள்ள ஆளுங்க கூட இதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நமக்கு முயற்சியை ஏற்றுக்கொண்டோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.